Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாநகரில் எழுச்சிமிகு அய்யா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அவதார தினத்தின் ஒரு பகுதியாக ஏகமாக அன்னதர்ம நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாநகரில் எழுச்சிமிகு அய்யா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின விழாவை முன்னிட்டு காலையில் திருப்பள்ளி எழுச்சி உகப்படிப்பும் பால் அன்னதர்ம நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு மணிக்கு உச்சி படிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐயா நாங்கள் அறிந்தறியாம் தெரிந்தறியாம். ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் தெரிந்தறியாமல் செய்தது ஐயா தெரிந்தறியாமல் செய்தது ஐயா ஐயா பொறுமைத்தம் ஐயா நாங்கள் ஒன்று சொல் ஒன்று கேட்டு ஒன்று சொல் ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று ஐயா எங்களை யாரும் நம்பலாம் யாரும் சஞ்சலம் ஐயா ஐயா உச்சிக்கோயில் சிவ சிவா குரு சிவ சிவா அல்லாய் சன்னியாசி குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் வடிவே கொண்டவர் சிவ சிவா சன்னியாசி வடிவமலர் வேலவர் வடி வந்தவர்
இதன் தொடர்ச்சியாக ஏகமாக அன்னதர்ம நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த அன்னதர்ம நிகழ்ச்சியை பதி நிர்வாகி மாணிக்கம், பதி பணிவுடையாளர் வைகுண்ட பிரபு மாணிக்கம், விழா ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து ஆகியோர் துவக்கி வைத்தனர். எழுச்சிமிகு அய்யா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின விழாவில் ஏராளமான ஐயாவழி பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து அய்யா வைகுண்டரின் வீதி உலாவும் நடைபெற்றது. நெல்லை டவுன் நான்கு ரத வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
இன்றைய தினம்
ஆயிரத்தெட்டு மாசியிலே கங்கை கடலை ஊற்றி வந்த ஐயா ஸ்ரீமன் நாராயணர் வைகுண்டர் தர்ம வைகுண்டருடைய நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது அவதார தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நெல்லை நகரிலே அமைந்துள்ள ஐயா வைகுண்ட தர்மபதியிலே சிறப்பான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் மாசி இருபது ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எங்கள் முன்னோர்கள் காலத்தில் ஒரு நாற்பது நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது அது மிகவும் பிரசித்தி பெற்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் அங்கங்கே இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், இளைஞர்கள், ஓட்டுநர்கள், வணிகர்கள், அருகாமையில் உள்ள குடியிருப்பாளர்கள் எல்லோரும் எல்லோருடைய ஒத்துழைப்பில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். நாளைய தினம் மாசி இருபது மார்ச் மூன்றாம் தேதி காலை எப்பவும் போல் ஐயாவுக்கு இனிப்புகள், ஐயாவுக்கு பணிவிடை முடிந்து இனிமங்கள் வழங்கப்படும். இனிப்புகள், லட்டு, பூந்தி எல்லாம் இருக்க வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து நாளை மதியம் உச்சிப்படிப்பு, உச்சிப்படிப்பினை தொடர்ந்து ஏகமாக அன்னதானம், அனைவருக்கும் இலப்போடு சமப்பந்தி நடைபெறும். அதிலும் அனைவரும் கலந்து கொள்ளவும். இன்றைய தினம் மாலை ஐந்து மணி அளவிலே ஐயாவினுடைய அனுமன் வாகனத்திலும் ஐயாவினுடைய சொற்ப வாகனத்திலும் நான்கு ரத வீதிகளே ஊர்வலம் வர இருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு ஐயாவின் அருளாசி பெற பெற்று செல்ல அன்போடு பதிவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஐயா.